ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அயலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. கோவிலை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா பொங்கலுக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. ஸோ பொம்பளைங்க எல்லாரும் சேர்ந்து பொங்கல் பொங்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா கோவில் தலைவர் நம்ம உதய பெருமாள் கிட்ட வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் வந்து தேருக்கு வடம் கட்ட சொல்லுங்க அப்படின்னதும் உதய பெருமாளும் எல்லாரும் வாங்க வந்துக்கு தேருக்கு வந்து வடத்தை கட்டுங்க அப்படின்னு போதும். இங்கே பார்த்தோன்னா எல்லாருமே சேர்ந்து வடம் கட்டிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சிவா மட்டும் ஒதுங்கி இருக்காங்க. உடனே இந்திராணி, சிவா உனக்கு வேற தனியாக சொல்லணுமா, வா வந்து நீயும் கட்டு அப்படின்னு போதும். அக்கா என்னக்கா பேசிட்டு இருக்க, கோவில் தலைவர் சொன்னதை கவனிச்சியா, நம்ம குடும்பத்தாட்கள் மட்டும்தான் கட்டணும், அதுவும் செங்கோட்டு வேலும் குடும்பத்தாட்கள் மட்டும்தான் கட்டணும்னு சொன்னாங்க இல்லையா அப்படின்னு போதும். இங்கே பாரு கபிலா, என்ன பேசிட்டு இருக்க, சிவாவும் நம்ம செங்கோட்டு வேலன் தான், செங்கோட்டு வேலன் குடும்பம் தான், இதுல என்ன இருக்கு, இங்க பாரு கூட பிறந்தா தான் தம்பின்னு கிடையாது. சிவா அக்கா நான் சொல்றேன் வா வந்து கட்டு அப்படின்னதும் நம்ம சிவாவும் தேருக்கு கட்டி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் ரித்திகா டீம் வந்து செம கடுப்பில் இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா அதே ஊரில் ஒரு வில்லை இருக்கான். ஸோ அங்கே பார்த்தோன்னா நிறைய போட்டிகள் விளையாட்டுகள் எல்லாம் நடந்துட்டுருக்கு. அங்கே பார்த்தோன்னா சரி கயிறு இழுக்கிற போட்டி நடக்க போகுது. நம்ம செங்கோட்டு வேலம் குடும்பத்தாரும் அடுத்தது நம்ம ஊருக்காரங்களும் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னதும் அங்கே பார்த்தோன்னா அந்த வில்லனோட ஆக்களும் நம்ம இந்திராணியோட குடும்பமும் கலந்துக்கிறாங்க. அந்த போட்டியில் யார் ஜெயிக்கானா நம்ம இந்திராணியோட குடும்பம் தான் ஜெயிக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா சரி நம்ம கிராமத்து வழக்கப்படி பார்த்தோன்னு சொன்னால் இங்கே மிகவும் சிறப்பு பெற்றது சிலம்பாட்டம் தான். ஸோ இந்த சிலம்பாட்ட போட்டி நடக்க போகுது. அதில் வந்து யார் யார் கலந்துக்க போகிறீங்களோ அவங்க பேரை கொடுக்கலாம் அப்படின்னதும் அந்த ஊரில் இருக்கான் இல்லையா அவனோட ஆட்கள் ஒருத்தங்க வந்து இறங்குறாங்க. எங்களோட மோதி ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை, யார் இருக்கீங்க வாங்க அப்படின்னதும் எங்க செங்கோட்டு வேலன் குடும்பத்துல நிறைய ஆம்பளைங்க இருக்காங்க, கபிலா நீ களத்துல இறங்கு அப்படின்னு போதும் அக்கா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னதும் ரித்திகா வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அங்க பார்த்தோன்னா நம்ம கபிலன் வந்து களத்துல இறங்குறாங்க. ஸோ அந்த இடத்துல சண்டை போட்டு பார்க்குறாங்க. ஆனா கபிலனால வந்து ஜெயிக்க முடியல, தோத்து போயிடுறாங்க. இதை பார்த்து நம்ம சிவா டென்ஷன் ஆகிறாங்க. அப்போ அந்த ஊர்க்காரன் ஒருத்தன், ஐயய்ய இந்த செங்கோட்டு வேலை குடும்பத்தில் வேற ஆம்பளைங்களே இல்லையா, தோத்து போயிட்டாங்களே அப்படின்னு போதும். இங்கே பார்த்தோன்னா நம்ம சிவா வந்து செம மாசா எட்டி கொடுக்குறாங்க. ஏன் இல்லை, ஹலோ நானும் இந்த செங்கோட்டு வேலம் குடும்பத்தான் தான் நிரூபிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து சிலம்பாட்டம் ஆடுறாங்க. பார்த்தோன்னா அந்த ரவுடியோட ஆட்கள் எல்லாரையுமே அடி அடின்னு அடிச்சு துவம்சம் பண்ணிடுறாங்க.
ஸோ நம்ம சிவாவை ஜெயிச்சிடுறாங்க. பரவாயில்லையே, அந்த பையன் செங்கோட்டு வேலன் குடும்பத்தை சேர்ந்த வாரிசுன்னு நிரூபிச்சிட்டான் அப்படின்னதும் நம்ம கபிலன் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம கபிலனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. வர்மாவை தான் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம வர்மா ஃபோன் போட்டோம், இங்கே பாரு, அதே கோவிலில் தான் அந்த ஏடியும் இருக்கா, ஏடி கோவிலில் தான் இருக்கா, அவள் யார் என்ன இதுன்னு பக்குன்னு கண்டுபிடி அப்படின்னதும், சரி சரி வர்மா நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னதும், இங்கே பாரு உன்னையும் நம்பேலா, அங்கே தான் நானும் வந்துட்டுருக்கேன், நான் வந்துட்டேன் அப்படின்னதும், ஐயோ வர்மா உன்னை அடையாளம் கண்டுபிடிச்சா பிரச்சனை ஆயிடும் வர்மா, நீ எதுக்கு வந்த, அதான் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னல, இங்கே பாருடா உனக்கெல்லாம் பிரச்சனை வராது, நான் மாறு விஷயம் குடுக்குடுப்புக்காரன் போல தான் வந்திருக்கேன், அதனால நீ பயப்பட தேவையில்ல அப்படின்னதும் உடனே வர்மா சந்தோஷப்பட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. கபிலன் வந்து துக்கப்பட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா சிவா வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் சேர்ந்து தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம உதய பெருமாள்கிட்டே கப்பை கொடுத்து, ஐயா நீங்களே உங்கள் வாரிசுக்கு கப்பை கொடுங்க அப்படின்னதும் ரித்திகா டீமுக்கு வந்து கடுப்பு தாங்க முடியல. இங்கே பார்த்தோம்னா நம்ம உதய பெருமாள் ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்ம சிவா கையில் வந்து கப்பை கொடுக்குறாங்க. ஸோ சிவா வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. இந்திராணிக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. இந்த பக்கம் பார்த்தோம்னா குடுகுடுப்புக்காரனை போல நம்ம கபில் வர்மா என்ன பண்ணுறாங்கன்னா கோவிலுக்குள்ளே நுழைப்பட்டுறாங்க. அப்போது நம்ம குடுகுடுப்புக்காரன் மாதிரி வந்திருக்காங்க இல்லையா வர்மா, அவங்க வந்து வளையலும் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கம்மா வளையல், நல்ல சிறந்த வளையல், இந்த வளையல் போட்டுக்கிற பொண்ணுங்க நீண்ட காலம் சுமங்கலி பொண்ணாக இருப்பாங்க அப்படின்னதும் உடனே இந்திராணி இங்கே பாருங்க எல்லாரும் வளையல் வாங்கி போட்டுக்கோங்க அப்படின்னதும் எல்லாரும் போட்டுக்கிறாங்க. அப்போது நம்ம ஐலியை கூப்பிட்டு வாமா இந்தா நீயும் போட்டுக்கோ, வா நானே போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்மா வந்து அயலுக்கு வந்து போட்டு விடுறாங்க. பார்த்தா அயலு கையை பிடிக்கும் போதே கெஸ் பண்ணிடுறாங்க வர்மா, இது பிரிஸ்டல் பிடிச்ச கை மாதிரி இருக்கே அப்படின்னுட்டு. உடனே அயலி சரி விடுங்க அப்படின்னுட்டு அங்கிருந்து போனதும், கண்டிப்பா இதுதான் அந்த ஏடியா இருக்குமா, ஒன்றும் புரியலையே, இது அன்னைக்கு நம்ம பைக்ல பின்னாடி இருந்து வந்த பொண்ணாச்சு அப்படின்னு சொல்லி வர்மா யோசிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ.